வணக்கம் நண்பர்களே, ஆர்விஎம் ஆட்டோ கன்சல்டிங்ஸ். நம்ம சொந்த பந்தங்கள் அனைவரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம ஒரு ஒரு ஒன் வீக் ஆகிடுச்சு. வண்டிங்க எல்லாமே கொஞ்சம் டீலருங்க வண்டி எடுத்துட்டாங்க. அதனால் வண்டி வீடியோவில் போட முடியல. நம்ம கோயில் பண்டிகை, இதை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், அதுவும் சொல்ல முடியல. அதனால் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. இந்த அக்சஸ் வந்து வீடியோவில் எதையும் போடலை. நம்ம அண்ணன் வந்து வாங்கியிருக்காரு அக்சஸ். இந்த வண்டி வீடியோவில் போடாத வண்டி அண்ணன் வாங்கியிருக்காரு. அண்ணன் என்ன ஊர் என்னன்னு கேட்கலாம்.
அண்ணா சேத்துக்குட்டைங்க, சேத்துக்குட்டைங்க. அண்ணாக்கிட்ட வண்டி எடுக்க வந்தேன்.
சேத்துக்கோட்டை, சேலம் மாவட்டம் வெள்ளாளங்குண்டம் சேத்துக்கோட்டையிலேருந்து அண்ணன் வந்திருக்காரு. சொல்லுங்கண்ணா. சேலம்.
ஆ சே சேத்துக்குட்டையிலேருந்து வந்திருக்கேங்கண்ணா.
ஆனால் வண்டியெல்லாம் பிடிச்சிருக்குதாண்ணா?
ஆ நல்லா இருக்குங்கண்ணா.
வந்து அண்ணன் வந்து பார்த்துட்டு போய்ட்டு அட்வான்ஸ் போட்டு போயிட்டாரு. வண்டி நான் மறுபடியும் தான் ரெடி பண்ணி அண்ணனுக்கு கொடுத்துருக்குறேன். வண்டி நல்லா இருக்குண்ணா, பிடிச்சிருக்காண்ணா?
வண்டி நல்லா இருக்குண்ணா, பிடிச்சிருக்குண்ணா.
நீங்கள் நினச்ச மாதிரி இருக்காண்ணா?
ஆ இருக்குண்ணா, கண்டிப்பாக இருக்குது.
சேத்துக்கோட்டை, சேத்துக்கோட்டைன்னா சேலம் வேப்பிலப்பட்டி, சேலம் மாவட்டம்.
சேத்து.
அண்ணன் வந்து சேலம் மாவட்டம் வேப்பிலப்பட்டி பக்கத்தில் சேத்துக்கோட்டை, அங்கேருந்து வந்திருக்காரு. இந்த அந்த வண்டி வாங்கியிருக்காரு. அண்ணன் ஓட்டி பார்த்தாரு, அட்வான்ஸ் போட்டு அந்த இன்றைக்கி வந்து அவருக்கு நான் வண்டி கொடுத்துருக்கேன். இன்றைக்கி பண்டிகை, சே இங்கே நம்ம சேலம் மாவட்டம் எல்லாமே பண்டிகை, நம்ம ஊர்லேயும் பண்டிகை. நண்பர்களே, சொந்த பந்தங்களே, இன்றைக்கி வந்து இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு எனக்கு இந்த கால் பண்ணுறது என்னால் அட்டன் பண்ண முடியாது, பண்ணாலும் எடுக்கவும் மாட்டேன். ரெண்டு நாள் கழித்து சனிக்கிழமை இருந்து எனக்கு கண்டிப்பாக கூப்பிடுங்க நண்பர்களே, கோச்சிக்காதீங்க. சனிக்கிழமை இருந்து உங்கள் எல்லாத்துக்குமே நான் மிஸ்டு கால் அனைத்துமே நேற்றே குறித்து வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கூப்பிட்டு பேசுவேன். மிஸ்டு கால் மட்டுமே நான் நோட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு நாற்பத்தி ரெண்டு மிஸ்டு காலு என்னால் கூப்பிட்டு பேச முடியல. சனிக்கிழமை உங்களுக்கு நான் வந்து பதில் சொல்கிறேன். எல்லா வண்டியுமே போடுவோம். சனிக்கிழமைக்கு மேலே ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. அண்ணனுக்காக இந்த வண்டி கொடுத்துருக்குறேன். எப்போவுமே நம்ம சொல்கிறது தான், நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். வேல்முருகன்.